ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம எல்லாரும் ரொம்ப விலகி இருக்கோம், ரொம்ப விலகி இருக்கோம் கடவுளோட. நம்ம வந்து ரொம்ப விலகி இருக்கோம். நம்ம வணங்குற கடவுள் எப்படிப்பட்டவங்க, அவரை நம்பினோம்னா நமக்கு என்ன நடக்கும், அவர் எந்த அளவுக்கு அவர் பாதையை எளிமையாக்கி வச்சிருக்காரு, நம்ம அவர் பக்கத்துக்கு வர்றதுக்கு எல்லாமே சரி பண்ணி வச்சுருக்காரு. ரொம்ப எளிமையான பாதைகள்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பக்தியோட படிநிலைகளை தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய படிகள் கொடுத்துருக்காரு. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு படிகள், நிறைய படிகள் இருக்குது. ரொம்ப எளிமையான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட பகவத்கீதையை ஒப்பிட்டும் அதே நேரத்தில் சச்சரிதம், பாபாவோட சச்சரிதம், பாபாவோட மொழிகளும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனோட மொழிகளும் எப்படி ஒத்துப்போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கலியுகத்தில் பக்தர்களுக்கு ஏன் சாய் வந்து ஒரு மிக சிறந்த கடவுளாக இருக்கார், மிக சிறந்த குருவாக இருக்கார் இருக்கிறாரு, எப்படியெல்லாம் தன்னோட பக்தர்களுக்கு ஆன்மீக பாதையை எளிமையாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு, இது எல்லாத்தையும் ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்க போகிறோம். பகவத்கீதையில் ஆரம்பித்து சாய் சச்சரிதத்தில் அதை முடிக்க போகிறோம். அதனால் இந்த பதிவு கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். பாபாவோட அருளும் ஆசியும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அவர் பக்கத்தில் நெருங்கி போகலாம். உங்களாலேயும் முடியும், என்னாலேயும் முடியும், நம்ம எல்லாராலையும் முடியும். ஆனால் நம்ம தான் ஒரு மாயை வலையில் போய் சிக்கிட்டு இருக்கோம். இந்த கலியுகம் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நிறைய கொண்டுட்டு வந்து கொடுக்கும், நிறைய நிறைய கொண்டுட்டு வந்து கொடுக்கும். எது நல்லது எது கெட்டதுன்னே கண்டே பிடிக்க முடியாது. இரண்டு நாள் முன்னாடி ஒரு பதிவில் கூட நான் சொல்லியிருப்பேன், அந்த பெண் பூதம் பூதனை பூதகி கம்சனால் அனுப்பப்பட்டு இந்த குழந்தைங்களெல்லாம் கொல்றதுக்காக மதுரா, பிருந்தாவன், அப்புறம் வந்து கோகுலத்துக்கும் வராங்க. ஆயிரக்கணக்கான குழந்தைகளை அந்த பூதனை பூதகி வந்து கொன்னுட்டா. கடைசியாக கிருஷ்ணரை பார்க்கவும் வரா. பா தூக்கி பால் கொடுக்குறா. ஏன்னா மாறு வேடத்தில் வந்திருக்கா, தேவலோக கன்னி மாதிரி இருக்காங்க. யாருக்கும் சந்தேகமே வரலை, யாருக்கும் துளியும் சந்தேகமே வரல. நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டில் இருக்க ஒரு குழந்தைய தூக்கி பால் கொடுத்தா, யாரோ ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒரு பெண் பால் கொடுத்தா நம்ம என்ன பண்ணுவோம், விடுவோமா? ஆனால் யாருமே தடுக்கலை. மாறு மூலமாக பால் கொடுக்குறாங்க. அந்த பூதம் பால் கொடுக்குறது யாருக்கும் கண்டே பிடிக்க முடியல. நம்புகிறாங்க, தேவலோக கன்னி வந்திருக்காங்க, தேவதை வந்திருக்காங்கன்னு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. கடைசியில் தான் தெரியும் கிருஷ்ண பரமாத்மா அந்த மார்பிலிருந்து வர அந்த பாலோடு சேர்ந்து அந்த பூதத்தோட உயிரையும் சேர்த்து குடிக்கும்போது, அந்த பூதம் அலறும் போது தான் தெரியும் வந்திருக்கிறது தீய சக்தி அப்படின்னு. அந்த மாதிரி தான் நம்மளும் நிறைய விஷயங்களை கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் இந்த பதிவில் ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்க போகிறோம். பகவத்கீதையில் ஆரம்பித்து சாய் சச்சரிதத்தில் வந்து முடிக்க போகிறோம். பாபாவோட சச்சரித வார்த்தைகள் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பகவத்கீதையிலிருந்தே ஆரம்பிப்போம். நம்ம ஆன்மீகத்துக்கு பகவத்கீதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய படிநிலைகள் இருக்குது. அதில் பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் ஒரு சில ஸ்லோகங்கள் இருக்குது. அதாவது கிருஷ்ண பரமாத்மா வந்து எப்படியெல்லாம் பக்தர்கள் தன்னிடத்தில் வந்து வரலாம், அவங்கள எப்படி ஏற்றுக்கிறாரு, அவங்ககிட்டருந்து என்ன எதிர்பார்க்குறாரு, எப்படி வந்து ஐக்கியமாகலாம் அப்படின்னு ஒரு சில படிநிலைகள்லாம் சொல்கிறாரு. அர்ஜுனா, நீ வந்து உன்னோட மனதை என்னிடம் ஒப்படைத்து விடு. அதாவது பக்தர்களுக்கு சொல்கிற சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாருன்னா, மனதையும் புத்தியையும் என்கிட்ட வந்து ஒப்படைச்சிடணும். முழு மனதையும் புத்தியையும் என்கிட்ட வந்து ஒப்படைச்சிடணும். அதாவது நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையில தான் இருக்கோம். நம்மளோட பக்தி நம்மளோட பக்திங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தூய பக்தி கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாமே கேட்டுக்கிட்டே இருக்கோம். கடவுள்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். நம்மளோட பக்தி வந்து இந்த லௌகீக வாழ்க்கை, இந்த பௌதீக வாழ்க்கைக்கு நிறைய ஆசை இருக்குது. நிறைய சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், உடல் ஆரோக்கியம் வேணும், மகளுக்காக, மகனுக்காக, பெற்றோர்களுக்காக, இந்த மாதிரி நிறைய ஆசைகள், நிறைய தேவைகள், இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கும் கடவுள்கிட்ட. தூய பக்தியில் இது போய் சேராது. ஆனால் இதுவே துறவர்கள், துறவிகள், முனிவர்கள் இவங்களோட பக்தி பார்த்தோம் அப்படின்னா அவங்களோடதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இப்போ இன்றைக்கி நைட்டு நம்ம தூங்கும்போது என்ன பண்ணுவோம், நாளைக்கு அது பண்ணணும் இது பண்ணணும்னு ஏகப்பட்ட திட்டம் வந்து திட்டுவோம். ஆனால் பகவானை, இறைவனை ச சரணடைந்தவங்க இந்த துறவிகள், அவங்க என்ன நினச்சிட்டு படுப்பாங்க நைட்டு படுக்கும்போது? இறைவா, கடவுளே, நாளைக்கு நான் எந்திரிப்போனோ எந்திரிக்கலையோ எனக்கு தெரியாது. அதானே உண்மை. நம்ம இன்றைக்கி நைட்டு படுக்கிறோம், படுக்கும்போது என்ன பண்ணுறோம், நாளைக்கு அது பண்ணணும் இது பண்ணணும்னு என்னென்னமோ நினைக்கிறோம். நாளைக்கு காலையில் எந்திரிப்போமா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது, யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க அந்த நிதர்சனமான உண்மையை புரிஞ்சுக்கிட்ட அந்த துறவிகளும் முனிவர்களும் பகவானை சரணடைந்த அந்த சன்னியாசிகள் என்ன பண்ணுறாங்க, இறைவா நாளைக்கு நான் இருப்பேனா இல்லையான்னு தெரியாது, உங்களுக்கு என்னால் சேவை செய்ய முடியுமா, உங்களை போற்றி துதிப்பாட முடியுமான்னு தெரியல, தயவு செஞ்சு என்னை வந்து ஏற்றுக்கோங்க அப்படின்னு தினமும் நைட்டு தூங்கும்போது அதை மனசில் நினச்சிட்டு தூங்குவாங்க. ஆனால் நம்ம ஏகப்பட்ட திட்டங்கள் திட்டுவோம். நாளைக்கு அது பண்ணணும், இது பண்ணணும், அந்த வேலை பண்ணணும், இந்த வேலை பண்ணணும், இது மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும் நமக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம பக்தியும் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். தவறு கிடையாது. லௌகீக வாழ்க்கை, நம்ம பௌதிக வாழ்க்கையில் இதுவும் இருக்க தான் செய்யும். இப்படிப்பட்ட பௌதிக வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருந்து கொண்டே வந்து கடவுளுக்கு வந்து எப்படி நம்ம வந்து ஐக்கியமாவது, கடவுளோட போய் எப்படி சேர்வது, எப்படி வந்து ஒரு பக்தன் ஆவது, அதை தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். உன்னுடைய மனதையும் உன்னுடைய புத்தியையும் என்கிட்ட வந்து கொடுத்துரு அப்படின்னு பகவான் வந்து கேட்குறாரு நம்மக்கிட்ட. அர்ஜுனன் சொல்கிறாரு, என்னால் முடியாது. ஏன்னா வந்து மனது வந்து எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. இப்போ கூட இந்த பதிவு கேட்டுட்டு இருக்கும்போது கூட நம்ம என்ன நினைப்போம், இப்போ சாய் பற்றி பேசிகிட்டு இருக்கோம், கடவுளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், ஆன்மீகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இதே நேரத்தில் என்ன போவோம், நம்ம நைட்டு இதை கேட்டு முடிச்சு நம்ம என்ன சாப்பிட்லாம், அடுத்தது என்ன வேலை, இந்த சிந்தனையெல்லாம் போயிட்டே இருக்கும். இந்த பதிவு எப்போ முடியும், இந்த மாதிரியெல்லாம் கூட யோசனைகள் போகும். அப்பளோட நம்மளோட மனது வந்து முழுவதுமாக நம்ம வந்து இருக்கவது, நம்மளோட ஆயிரத்தெட்டு தேவைகள் இருக்கும். அதாவது நம்ம வந்து குடும்பத்துக்காக வேலை செஞ்சாகணும், நம்மளோட குழந்தைகளுக்கு செஞ்சாகணும், பணம் சம்பாதிக்கணும், அவங்கவுங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், படிக்க வைக்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக நம்ம வந்து உழைச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த தாமரை, அந்த குளத்தில் இருக்கிற தாமரை தாமரை இலை, அந்த இலை மேலே தண்ணீர் வந்து ஒட்டாது. அந்த மாதிரி நம்மளோட மனதை என்ன பண்ணும், இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சால் கூட அதில் வந்து ஒட்டாமல் நம்மளோட மனதை வந்து இறைவன்ட்ட வந்து கொடுக்கணும். அது வந்து நம்மளால் முடியாது. அதை வந்து அர்ஜுனனும் சொல்கிறாரு, என்னால் அது வந்து கஷ்டம். சரி பரவாயில்ல, அதை விடு. அடுத்தது, உன்னால் அதுதானே மண்ணோட மனதையும் புத்தியும் தானே தர முடியல, அட்லீஸ்ட்டு நீ வந்து கோட்பாடுகளை, பக்தி கோட்பாடுகளையாவது நீ வந்து கடைபிடி. பக்தி கோட்பாடு, ஒரு கடவுளை கும்புறோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்குது, ஆன்மீகத்துக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்குது. அதை நீ வந்து சரியாக கடைபிடிக்கணும். அதாவது விடிய காலையில் சூரியன் எழுவதற்கு முன்னாடி நீ எந்திரிக்கணும். எந்திரிச்சோடனே இறைவனோட நாமத்தை, என்னோட நாமத்தை நீ வந்து ஜெபம் பண்ணு. அது முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. முடியாது. ஒரு நாள் வந்து முடியும், அடுத்த நாள் முடியாது. ஒரு நாள் காலையில் பண்ணுவாங்க நாம ஜெபம், இன்னொரு நாள் ஈவினிங் பண்ணுவாங்க, இன்னொரு நாள் வந்து நைட்டில் பண்ணுவாங்க. நேரம் கிடைக்கும் போது மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் பண்ண முடியாது. இன்றைக்கி வாழ்க்கையில் அதான் உண்மை. எல்லாருக்கும் எல்லா நாளும் தொடர்ந்து ஒரே மாதிரி இருக்குமான்னு தெரியாது. ஒரு பாத்திரம், ஒரு பாத்திரத்தை தண்ணி எடுத்து அந்த தண்ணியை வந்து கொதிக்க வைக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு உடனே அதை இறக்கி வச்சுட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திரும்பவும் வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி சூடாகுமா? எவ்வளோ நேரம் ஆகும் சூடாகிறதுக்கு? இப்படி இறக்கி இறக்கி வச்சு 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 பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? அதே மாதிரி தான் நம்மளும் அந்த ஒரே நேரமாக, அதாவது ஒரு தண்ணி கொதிக்கணும்னா அந்த குறிப்பிட்ட நேரம் என்ன பண்ணணும், அந்த அடுப்புலேயே அந்த பாத்திரம் வந்து இருக்கணும், தண்ணியோடு சேர்ந்து அந்த பாத்திரம் வந்து இருக்கணும். அதை ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இறக்கி இறக்கி திரும்ப திரும்ப அடுப்பில் ஏற்றினோம்னா அது தண்ணி சூடாகுமா, கொதிக்குமா? கொதிக்காது. அதே தான் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதே தான் காலையில் வந்து ஒரு நாள் பண்ணுறோம், ஒரு நாள் ஈவினிங் பண்ணுறோம், ஒரு சில நாள் பண்ணவே முடியாமல் போகுது. நாம ஜெபங்கள், மற்ற வழிபாடு, சவண மஞ்சரி படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து தினமும் வந்து பண்ண முடியல. சரி ஓகே, இதையும் நீ வந்து விடு, இதுவும் பண்ண முடியலையா பரவாயில்ல. பகவான் அதுக்கும் வந்து அடுத்ததாக வந்து இன்னொன்று வந்து கொடுக்குறாரு, இன்னொரு ஆப்ஷன், நீ சேவைகள் செய், எனக்கு வந்து சேவை செய் நீனு, அது போதும். உன்னால் வந்து உன்னால் புத்தியும் உன்னோட மனதையும் உன்னால் கொடுக்க முடியாது, பக்தி கோட்பாடுகளையும் உன்னால் சரியாக கடைபிடிக்க முடியாது, பரவாயில்ல, இது ரெண்டும் முடியலனாலும் சேவையாவது செய்ய அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சேவைனா என்ன? கிறிஸ்துவ மதத்தில் இந்த பிரச்சாரத்துக்கெலாம் போவாங்க, நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த பிரச்சாரத்துக்கு போகிறத வந்து அவங்க வந்து ஒரு ஒரு சொல்லால் வந்து குறிப்பிடுவாங்க, ஊழியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஊழியம் பண்ண போகிறேன், பிரச்சாரம் பண்ணும்போது அந்த பாத பாதிரியாராக இருக்கட்டும், அந்த மதத்தை பற்றி பேசுகிறவங்க, ஜீசஸை பற்றி வந்து வெளியே உலகத்துக்கு தெரியப்படுத்துகிறவங்க, அந்த பைபிளை கையில் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்க. அது வந்து ஊழியத்துக்கு போகிறேன், இன்றைக்கி நான் வந்து என்னோட ஜீசஸ்க்கு நான் வந்து ஊழியம் பண்ண போகிறேன், இயேசுக்கு வந்து நான் வந்து ஊழியம் பண்ணுறேன் அப்படின்னுவாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஊழியம் பண்ணுறது, சேவை செய்வது.
இன்னும் இன்னொரு விஷயத்துலையும் சொல்லலாம். ஒரு கதை ஒன்று இருக்குது. ஒரு ஊரில் வந்து ஒரு விபச்சாரி இருக்கா. விபச்சாரி விலை மாது. அந்த ஊரில் இருக்க ராஜா என்ன பண்ணுறாரு, இந்த ஊரை விட்டு நீ உடனடியாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விபச்சாரியை வந்து ஒரு வார்னிங் கொடுத்து, இனிமேல் நீங்கள் இருக்கக்கூடாது, உன்னால் ஊர் ரொம்ப கெட்டு போயிடுச்சு, நீ உடனடியாக இப்பொழுதே இந்த ஊரை விட்டு போகணும், இல்லைனா உன்னை வந்து நாங்கள் ஜெயிலில் போட்டுருவோம், சிறைச்சாலையில் வந்து அடைச்சிருவோம், தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா சொல்லி வார்ன் பண்ணுறாரு, எச்சரிக்கிறாரு. அந்த விலை மாது என்ன பண்ணுறா, அந்த ஊரை விட்டு போகிறா. திடீர்னு அந்த ஊரை விட்டு போனால் அவளுக்கு தெரியல, ஏன்னா அவள் அங்கேயே இருந்து அங்கேயே வாழ்ந்தவ. திடீர்னு ஊரை விட்டு போனால் எங்கே போகிறதில்ல. அந்த ஊருக்கு வெளியே வந்து ஒரு கோவில் மண்டபம் இருக்குது. அந்த கோவில் மண்டபத்தில் உட்காந்துருக்கா. இரவு நேரத்தில் உட்காந்துருக்கும் போது என்ன பண்ணுறா, ஒரு வெத்தலை பாக்கு போடுறான். வெத்தலை பாக்கு, அந்த வெத்தலையில் என்ன பண்ணுறா, சுண்ணாம்பெல்லாம் தடவுறான். தடவி வெத்தலை பாக்கு போடுறான். அப்போ கை முழுவதும் வந்து சுண்ணாம்பா இருக்குது. அந்த சுண்ணாம்பெலாம் தடவுனதுக்கப்புறம் கையில் வந்து சுண்ணாம்பா இருக்குது. அந்த சுண்ணாம்பை எடுத்து என்ன பண்ணுறா, அந்த கோவில் மண்டப சுவரில் வந்து தடவுறான். சுவரில் வந்து கோவில் மண்டப சுவரில் வந்து சுண்ணாம்பு வந்து தடவிடுறான். அன்றைக்கி நைட் அவள் அங்கேயே இருக்கா. கொள்ளையர்கள் வராங்க, திருடர்கள் வராங்க. அவள் நிறைய நகையெல்லாம் போட்டிருக்கா. அந்த நகையெல்லாம் கொள்ளடிச்சிட்டு அவளை வந்து கொலை பண்ணிடுறாங்க. அவளை வந்து என்ன பண்ணுறாங்க, கொலை பண்ணிட்டு போயிடுறாங்க. அவள் இறந்தும் போயிடுறான். இறந்து போனதுக்கப்புறம் அவள் வந்து வைகுண்டத்துக்கு போகிறாளாம், சொர்க்கத்துக்கு போகிறாளாம், வைகுண்டத்துக்கு போகிறான். ஏன்னு கேட்டால் அவள் வந்து அவள் இறப்பதற்கு முன்னாடி அந்த மண்டப தூணில் வந்து சுண்ணாம்பை தடவுனால அது வந்து ஒரு சேவையாம். அது என்னன்னா, ஒரு சதுர அடிக்கு அந்த சுண்ணாம்பால் வந்து கலர் அடிச்சிருக்காளாம். சுண்ணாம்பு அடித்ததுனால அது வந்து ஒரு சேவையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவள் வந்து வைகுண்டத்துக்கு போனாலாம். அதாவது சேவைங்கிறத பாருங்கள், எல்லா தெரிஞ்சு செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் இந்த மாதிரி ஒரு கோவிலுக்குள்ளே போயிட்டு நம்ம என்ன செய்தாலும் நம்ம சேவையில் தான் போய் சேரும். சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக அது சேவைக்கு வந்து போகும். சரி, இந்த சேவைகளுக்கும் செய்ய முடியாதா? அதாவது சேவைன்னா ஒன்றும் கிடையாது, ஒரு சச்சிதம் புக்கை வாங்கி நீங்கள் வந்து கொடுக்கலாம் யாருக்காவது, பாபாவோட தவணமச்சரி புக்கு வாங்கி கொடுக்கலாம். இது எல்லாமே இந்த சேவையில் தான் போய் சேரும். பாபா பற்றி சொல்கிறது, பேசுகிறது, அவர் கரெக்டாக அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதை சொல்லணும். இந்த மாதிரி கேள்விகள் நிறைய இருக்குது. கேள்விகள் வந்து நிறைய கேட்கணும். இப்போ கேட்குறாங்க கடவுளை போய் சேருவது. இப்போ அர்ஜுனன் எவ்வளவு கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு பாருங்களேன். அந்த மாதிரி நம்ம வந்துருக்கோம், நம்ம பாபா கிட்ட நம்ம அந்த மாதிரி கேள்விகள் கேட்கணும். கிருஷ்ண பரமாத்மா கிட்ட அர்ஜுனன் கேட்ட கேள்விகள், மனதை எப்படி கட்டுப்படுத்துவது, எப்படி என்னோட கோபத்தை கட்டுப்படுத்துவது, எப்படி என்னோட காமத்தை கட்டுப்படுத்துவது, எப்படி என்னோட பேராசையை கட்டுப்படுத்துவது, எப்படி என்னோட குரோதத்தை கட்டுப்படுத்துவது, எப்படி என்னோட மனசை நிம்மதியப்படுத்துவது, சாந்தப்படுத்துவது, இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கணும். ஆனால் நம்ம மக்கள் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க? இப்போ விளக்குல ஐந்து விளக்கு திரி, அதாவது ஐந்து தீபம் ஏற்றணுமா இல்லை நான்கு தீபம் ஏற்றுனா போதுமா? கடவுள் என்ன வேலைக்கு ஆளாக எடுத்துட்டு, சாய் என்ன வேலைக்கு ஆளாக எடுத்துக்கிட்டு இருக்காரு?
ஒரு தீபம் ஒரு ஒரு தீபம் இல்லைன்னா என்ன, அவர் ஏற்றுக்காமையே போயிட போகிறார்? ஐந்து திரிகள் இல்லை, நான்கு திரியில விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா அதை ஏற்றுக்காமையே போக போகிறாரு. அவர் என்ன வேலைக்கு ஆளாக எடுக்கிறாரு? நிறைய கேள்விகள் கேட்கணும். கேள்விகள் கேட்கறது கிடையாது, அதுதான் இங்கே பிரச்சனையே. நிறைய கேள்விகள், நல்ல கேள்விகள், அறிவு சார்ந்த கேள்விகள். பௌதிக வாழ்க்கையில், நம்மளோட மெட்டீரியல் லைஃப்பில், நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் ஒரு பத்திரம், ஒரு நூறுரூபா பத்திரம் கொடுக்குறேன், அது வெற்று பத்திரமா இருக்குது, அதில் எதுவும் பிரிண்ட் பண்ணல, அதில் கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன் அப்படின்னா நீங்கள் ஏன் என்னென்னு எத்தனை கேள்வி கேட்பீங்க. ஒன்றுமே இந்த பத்திரத்தில் பிரிண்ட் பண்ணாமல் இருக்குது, இந்த பத்திரத்தில் என்னை எதுக்கு கையெழுத்து போட சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஆயிரம் கேள்வி கேட்போம். இதே மாதிரி தான் நம்ம ஆன்மீகத்திலையும் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கணும், அறிவு சார்ந்த கேள்விகளாக வந்து கேட்கணும். அதை விட்டுட்டு இத்தனை விளக்கு ஏற்றலாமா, இந்த விளக்கு, இந்த தீபம் இந்த திசையில், மேற்கு திசையில் ஏற்றணுமா, கிழக்கு திசையிலையா, வடக்கு திசையிலையா, இந்த மாதிரியான கேள்விகள் கேட்காம நம்ம அர்ஜுனன் கேட்குறாரு பாருங்க கேள்வி, அதான் சொன்ன ஆரம்பத்துலேயே, அந்த மாதிரியான அறிவு சார்ந்த கேள்விகள் வந்து கேட்கணும். ஏன்னா அற்புதமான ஒரு குரு, நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஏதாவது ரூபத்துல வந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்கார்ல, அவரை எப்படி பயன்படுத்தணும், அவரை எப்படி பயன்படுத்தி நம்மளோட மனசை கட்டுப்படுத்தணும். மனதை கட்டுப்படுத்துபவன் தான் ஆன்மீகத்தில் வந்து அடுத்த நிலைக்கு வந்து போக முடியும். நம்மளோட மனதை எப்படி கட்டுப்படுத்தணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேட்கலாம். அவர் ஏதாவது ரூபத்துல வந்து நமக்கு வந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்கார். அற்புதமான ஒரு குரு, நம்ம தான் பயன்படுத்திக்கிறது இல்லை. அழகாக கனெக்ட் ஆகும் பாருங்க. இந்த பகவத்கீதையில் இருக்கிறது அப்படியே சாய் சச்சரித்தத்தோடு வந்து கனெக்ட் ஆகுது. முழுவதுமாக அது கேளுங்க. இப்போ பகவான் வந்து அடுத்தது வந்து சொல்கிறாரு. முதல்ல என்ன சொல்கிறாரு, உங்களோட மனதையும் புத்தியும் வந்து கொடுத்துருங்க. சரி, அது முடியாதா, பரவாயில்ல. பக்தி கோட்பாடுகள் தினமும் காலையில் ஏதாவது ஒரு டைம் விடிய காலையில் எந்திரிச்சு, அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறது, தவண மஞ்சரி படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யுங்க. சரி, அதுவும் சரியாக உங்களால் ஒரே நேரத்தில் செய்ய முடியாதா, பரவாயில்ல, விட்டுருங்க. அடுத்ததாக ஏதாவது சேவை செய்யுங்க. சரி, சேவையும் செய்ய முடியாதா, பரவாயில்ல. அதுக்காக இப்படி எல்லாத்தையும் பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இப்போ இதெல்லாம் விட்டுடலாமான்னு சொல்லிட்டு இதை சரியாக வந்து பயன்படுத்தி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் அவங்க. நீங்கள் என்ன பண் அதாவது ஒரு வேளை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓகே, கடவுளே இதெல்லாம் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. அதாவது ஒவ்வொரு படியாக மேலே தான் ஏறி போகணுமே தவிர பரவாயில்லைங்கன்னு சொல்லிட்டு நம்மளாம் கீழே இறங்கி வந்துடக்கூடாது. ஏன்னா இதுதான் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது சாய் பெயரால். சாய்க்கு வந்து அது கிடையாது, இது கிடையாது, எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க பக்தர்கள், அவங்களோட பக்தி கோட்பாடுகள் வந்து கீழே இறக்கப்படுறாங்க. கண்மூடித்தனமாக சாய் பெயரால் எதை சொன்னாலும் நம்பிடுறது. ஆனால் சரி, கடைசி வரைக்கும் சாய் சச்சரிதம் படிக்கிறது ஒரு ஒரு மேஜிக் புக் மாதிரி. அதை ஏழு நாளில் படித்தா நடந்துடும், அது மட்டும்தான், அதுக்காக மட்டும்தான் அது வந்து நீங்கள் வந்து பயன்பட்டுக்கிட்டு இருக்கே தவிர அதில் இருக்க வார்த்தைகளில் இருக்கிற அர்த்தத்தையும் அதில் உள்ள சக்தியையும் யாரும் வந்து புரிஞ்சுக்கிறது கிடையாது. அது எவ்வளவு எளிமையாக நம்ம வந்து சாய்கிட்ட வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு அருமையான ஒரு கருவி. அதை யாரும் வந்து பயன்படுத்துறது கிடையாது, யாரும் புரிஞ்சுக்கிறதும் கிடையாது. அதை படித்தா பிரார்த்தனை நிறைவேறும், அதுக்காக மட்டும்தான் அது.
அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு முத்திரை வந்து குத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்மளும் நம்மளோட தேவைகளுக்காக எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்திருக்கோம். நம்மளோட வாழ்க்கையில் இருக்க அவ்வளோ கஷ்டங்களுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், காதில் கேட்குறது எல்லாத்தையும் மனசில் ஏற்றுக்கிட்டு இதான் உண்மை நம்பிக்கிட்டு இருக்கோம். உண்மையை புரிஞ்சுக்கணும். இறைவனோட பக்தர்கள், சாயோட பக்தர்கள், சாயோட சீடர்கள், ரொம்ப அருமையான குரு கலியுகத்துக்கு அ அருமையாக மேட்ச் ஆகுது பாருங்களேன். அப்படியே வாங்க அடுத்ததுக்கு போவோம். சரி, மனதையும் தர முடியாது, புத்தியையும் தர முடியாது, இறை கோட்பாடையும் வந்து க பக்தி கோட்பாடுகளையும் கடைபிடிக்க முடியாது, அடுத்ததாக சேவையும் செய்ய முடியாது. அடுத்ததாக எதையாவது தியாகமாவது செய், எனக்காக நீ ஏதாவது தியாகம் செய். நம்ம ஏதாவது தியாகம், நம்ம தான் விரதம் இருக்கிறோமே, இப்போ ஒவ்வொரு அதாவது ஏகாதசி விரதம், பிரதோஷ விரதம், சாய்க்கு வந்து வியாழக்கிழமை விரதம், இந்த மாதிரியான விரதங்கள்லாம் இருக்கும். அது கூட வந்து தியாகத்தில் தான் போய் சேரும். இன்னும் நம்ம திருப்பதிக்கெலாம் போவோம். திருப்பதிக்கு போயிட்டு பார்த்தா முடி காணிக்கை வந்து கொடுப்போம், முடியை வந்து தியாகம் பண்ணுவோம். இந்த முடி தியாகம், அதாவது இந்த போகிறவங்க எல்லோரும் மொட்டை அடிச்சிருப்பாங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ் திருப்பதிக்கு போகிறவங்க முடிக்கு வந்து காணிக்கை வந்து கொடுத்துட்டு வருவாங்க. முடி வந்து சரி, ஒரு வாட்டி முடியை வந்து மொட்டை அடிச்சிட்டோம், முடியை வந்து காணிக்கை கொடுத்துட்டோம் அப்படின்னா முடி திரும்பவும் முளைக்காது, திரும்பவும் வளராது அப்படின்னா யாராவது ஒருத்தங்க முடி காணிக்கையை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. உங்கள் வீட்டில் இப்போ உங்கள் வீட்டில் யாருக்கோ இல்லை உங்களுக்கோ ஒரு பிற பிறந்த நாள் வருது, உங்கள் வீட்டுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு பாக்ஸில் தலை முடியெல்லாம் போட்டு கொண்டு வந்து கிஃப்டாக வந்து கொடுக்குறேன். அதை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? என்ன பண்ணுவீங்க? அடித்து விரட்ட மாட்டீங்க என்ன வீட்டை விட்டு? ஆனால் பகவான் அதையும் ஏற்றுக்கிறாரு பாருங்களேன், அதையும் கருணையோடு ஏற்றுக்கிறாரு, அந்த முடியை கூட ஏற்றுக்கிறாரு. நமக்கு தெரியும் அந்த காணிக்கை கொடுக்குற முடி வீட்டுக்கு வரத்துக்குள்ளே கொஞ்சம் முளைக்க ஆரம்பிச்சிடும். வந்து ஒரு வாரம் பத்து நாளில் சரசரசன்னு வளர ஆரம்பிச்சு ஒரு மாதத்துல நம்ம இயல்பு நிலைக்கு திரும்பிடுவோம் பழைய முடிக்கு. பகவான் அதை கூட அந்த முடியை கூட கருணையோடு வந்து ஏற்றுக்கிறார். இந்த மாதிரி விஷயத்தை வந்து தியாகம் செய்வது. சரி, இந்த மாதிரி தியாகமும் செய்ய முடியாதா? பரவாயில்ல. இப்போ நாலு விஷயம் வந்து நான்கு படிநிலைகள் சொல்லியிருக்காங்க. முதல் படிநிலை மனதையும் புத்தியையும். வீட்டில் நம்ம என்ன வேணால் வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், குடும்பத்துக்காக வேலை செய்யலாம், அது இதுன்னு என்ன பண்ணாலும் சரி, குழந்தைகளுக்காக வாழ்க்கை, மனைவிக்காக, நிறைய இருக்குது இந்த குடும்ப வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள். பகவான் ஒருத்தர் தான் இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்மளை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கவர், நம்மளை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கவர். எப்பொழுதும் நம்மளோட நலனுக்காகவே அவர் வந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். எப்பொழுது என்னத்தை கொண்டு வந்து சேர்க்கலாம், எது மூலமாக கொண்டு சேர்க்கலாம், இவனோட கர்ம வினையை எப்படி தீர்க்கலான்னு அவரோட பக்தர்கள், சாயோட பக்தர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு வகையில் உழைச்சிக்கிட்டே இருக்கார்.
உழைச்சிக்கிட்டே இருக்கார். ஆங்கிலத்தில் அருமையாக சொல்லுவாங்க, இங்கிலீஷில் ஐ ஃபெல் இன் லவ், நான் அன்பில் விழுந்தேன். அதற்கு அர்த்தம் வந்து நான் அன்பில் விழுந்தேன். திருமணமான புதுசில் கணவர் கணவரை வந்து சொல்லுவாங்க மனைவி, என்னோட கணவர் வந்து ஜென்டில் மேன் அப்படின்னுவாங்க. ஆறு மாதம் கழித்து என்னோட கணவர் சரியான ஒரு டாபர் மேன், எப்போ பார்த்தாலும் குறைச்சிக்கிட்டே இருக்கார், கடிச்சிக்கிட்டே இருக்கார், குறைச்சிக்கிட்டே இருக்கார், கோவப்பட்டுக்கிட்டே இருக்கார், சரியான ஒரு டாபர் மேனுங்க அவர். அதாவது பாருங்கள், கல்யாணம் ஆன புதுசில் தன்னோட ம ஒரு மனைவி என்ன பண்ணுறாங்க, அவங்களோட கணவனை வந்து ஜென்டில் மேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே கணவரை ஆறு மாதம் கழித்து டாபர் மேன், நாய் மாதிரி குலைச்சிக்கிட்டே இருக்காருங்க எப்போ பார்த்தாலும். ஐ ஃபெல் இன் லவ், நான் அன்பில் விழுந்து விட்டேன். யார் மேலே நம்ம அன்பு வைத்தாலும் அந்த அன்பினால் நம்ம என்ன பண்ணுவோம், கீழே தான் விழுவோம். ஆனால் இறைவனிடம், இறைவனை நேசித்தால், இறைவனிடம் அன்பு செலுத்தினால் மட்டுமே நம்ம வந்து உயர முடியும். இறைவனிடம் நம்ம பக்தி, இறைவனோட அன்பு, இறைவனை நேசித்தால் மட்டுமே நம்ம வந்து உயர முடியும். வேற எதை நேசித்தாலும், எதன் மீது அன்பை செலுத்தினாலும் ஐ ஃபெல் இன் லவ், நம்ம கீழே தான் விழுவோம். இப்போ கடைசியாக ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு. அதாவது மனதையும் புத்தியையும் எனக்கு தா, முடியாது. அடுத்தது பக்தி கோட்பாடுகளை பின்பற்று, முடியாது. அடுத்தது மூன்றாவது சேவை செய், முடியாது. நான்காவது நீ எனக்காவது எதையாவது தியாகம் பண்ணு, தியாகம் பண்ணு, ஏதாவது ஒரு பணத்தை வந்து பணம் ஏதாவது ஒரு காணிக்கை கொடு, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு உணவு கட்டுப்பாடோ இல்லை ஒரு விரதமோ ஏதாவது ஒரு விஷயமா நீ வந்து பண்ணு, அதுவும் முடியாது. சரி ரைட், இது மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. கடைசியாக ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு, நீ என்னோட கதைகளையாவது கேள். சத்சங்கம்லாம் நடக்குது பாருங்க, சத்சங்கத்தெல்லாம் வந்து கேளு, என்னோட கதைகளை கேளு. முழுவதுமாக கேட்க முடியலன்னா எடை கேட்டுக்கிட்டே தூங்கு. தூக்கம் வந்தால் கூட பரவாயில்ல, சத்சங்கம் இறைவனோட கதைகள் எங்கெல்லாம் ஓடுதோ அதெல்லாம் போட்டு விட்டுட்டு அப்படியே தூங்கு அப்படின்றார். நம்ம சச்சரிதத்தில் அருமையாக குறிப்பிட்டிருப்பாங்க. சாய் வந்து சொல்லியிருக்காரு, என்னோட கதைகளை பாருங்களேன். அந்த கடைசி பாயிண்ட்டுக்கு வந்து ரொம்ப எளிமையான வழி, எல்லாத்தையும் விட்டுட்டாரு.
நீ எதுவுமே பண்ண வேணாம்ப்பா, என்னோட கதைகளை கேளு,
எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த கடைசியான சாயோட கதைகளை கேளு, என்னோட கதைகளை கேளு, அது போதும். உனக்கு பாதுகாப்பாக நான் இருப்பேன், உன்னை என் கூடயே வச்சுக்குவேன். உன்னோட இதயத்தில், உன்னோட தாமரை இதயத்தில் நான் வந்து குடிக்கொள்வேன். சாய் சொல்லியிருக்காரு, யாரெல்லாம் என்னோட கதைகளை கேட்குறாங்களோ அவங்க என்னோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும், அவங்க கூடயே இருப்பேன்.
எவ்வளோ அற்புதமான ஒரு குரு பாருங்களேன். எவ்வளவு நீண்ட விளக்கம் பகவத்கீதையில். அதில் அந்த கடைசி பாயிண்ட் கடவுள் சொல்லியிருக்காரு, இதுதான். அதை ரொம்ப எளிமையாக நம்மளோட குரு சொல்லிட்டாரு. கடைசி பாயிண்ட்டாக இதை மட்டும் பண்ணு, நீ வேறு எதையும் பண்ண வேணாம், நீ வந்து அதை தியாகம் பண்ண வேணாம், நீ உணவு கட்டுப்பாடு வேணாம், நீ வந்து எனக்கு சேவை செய்ய வேணாம், நீ வந்து மனதை வந்து கொடுக்க வேணாம், உன்னோட புத்தியை கொடுக்க வேணாம், நீ என்ன பண்ணு, எப்போதும் போல் இருப்பா, நீ பாட்டு உன் குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு என்னோட நாமத்தை ஜெபம் பண்ணு, கூடவே என்னோட கதைகளை கேளு. சாயோட கதைகளை கேட்கணும், அதில் இருக்க அந்த கருத்துக்களை வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ கிளியராக அந்த ஒரே ஒரு வரி தான், என்னோட கதைகளை கேட்குறவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சாய் சொல்கிறாரு. எவ்வளோ அற்புதமான விஷயம் பாருங்களேன். அது எவ்வளோ அழகாக அந்த பகவத்கீதையில் எவ்வளோ பெரிய அத்தியாயம், அந்த பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் அவ்வளோ விளக்கம், அவ்வளோ ஸ்லோகங்கள் இருக்குது. ஒரே வரியை சொல்லிட்டு போயிட்டார், என்னோட கதைகளை கேளு, நான் உனக்கு என்னோட ஆசீர்வாதம் கிடைக்கும், நான் உன் கூடவே இருப்பேன், அவ்வளோதான், சிம்பிள். நீண்ட விளக்கம்லாம் கிடையாது, சிம்பிளாக ஒரே பாயிண்ட்டு தான், இதை மட்டும் செஞ்சால் போதும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. சரியான பாதையில் போங்க, சரியான கேள்விகளை இறைவனிடத்தில் வந்து கேளுங்க, உங்களோட மனது சார்ந்த ஆத்மாத்மா அந்த இறைவனை உணர்வதற்கு வந்து முயற்சி பண்ணுங்க. பூஜை முறைகள், வழிபாட்டு முறைகளில் கவனம் செலுத்துறதை விட்டுட்டு சரியாக உங்களோட மனதை கட்டுப்படுத்துங்க. உங்களோட சாய் நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்கார், உங்கள் மனதில் இருக்கிறாரு. நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்லேருந்து நீங்கள் செய்கிற செயல்கள் அனைத்தையும் கவனித்துக்கிட்டே இருக்கார், உங்கள் கூடவே தான் இருக்கார். நீங்கள் அதை பண்ணாதான் உங்கள் சாய் வந்து வீட்டுக்கு வருவார், இதை பண்ணாதான் சாய் எனக்கு நல்லது செய்வார் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களுக்காக உழைத்து கொண்டே இருக்கிறார். உங்களோட கர்ம வினையை எப்படி போக்குவது என்பது ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார். மகாபாரதத்தில் குந்தி தேவி கிருஷ்ண பரமாத்மா ஒரு தடவை பார்க்கும்போது சொல்கிறாங்க, கிருஷ்ணா, நாங்கள் வந்து பன்னிரெண்டு வருடம் அந்த காட்டில் வனவாசம் வந்து இருந்தோம். அப்போ இருக்கும்போது ஏகப்பட்ட தொல்லைகள் வந்தது. ஆனால் ஒவ்வொரு நேரத்துலையும் எங்களுக்கு நீங்கள் நேரு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல உதவிகளை செய்தீங்க, எங்களை வந்து பாதுகாத்தீங்க, நாங்கள் நல்லபடியாக வாழ வச்சிங்க, அதுக்கு வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு மெய் சிலிர்த்து சொல்கிறாங்க. கண்களில் நீர் தழும்ப சொல்கிறாங்க. அந்த கஷ்டமான காலத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நீங்கள் அனுப்பிய ஆட்கள் மூலமாகவும் வந்து எங்களோ உங்களோட உதவி எங்களுக்கு வந்து கிடைச்சது அப்படின்னு கண்களில் வந்து நீர் தழும்ப இறைவன்கிட்ட சொல்கிறாங்க, பகவான்கிட்ட. நம்மளோட சாய் நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலைகளிலும் ஏதாவது ரூபத்தில் வந்து நமக்கு வந்து நம்பிக்கையை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு நம்மளோட சாய். அற்புதமான விஷயம் சாய் சச்சரித்திரம். அது வந்து அருமையாக வந்து படிக்கணும். நம்ம வரப்போகிற நாட்களில் பாராயணம் வந்து பண்ண போகிறோம். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பின்னாடி இருக்கிற அர்த்தத்தை ரொம்ப டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். சாயே வந்து சொல்லி கொடுப்பார், எப்படி வந்து இதை வந்து நம்ம கொண்டுட்டு போகலாம், இந்த பாராயணத்தை வந்து எப்படி வந்து எல்லா மக்களுக்கும் வந்து புரிகிற மாதிரி கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறத அவரே வந்து வார்த்தைகளாக வந்து சாய் சச்சரித கதைகளை வந்து நம்ம எல்லாருமே வந்து கேட்போம். சாயோட வார்த்தைகள் நம்ம ஷீரடியிலிருந்தே வந்து கேட்போம். பாராயணத்தை ஷீரடியிலிருந்தே ஆரம்பிக்கலாம் கூடிய சீக்கிரமே. எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.